இந்த நல்லா அப்படியே வந்து 3 ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுடுறேன். வாங்க, இன்றைக்கி மசால் வடை வந்து செய்ய போகிறோம். அதுக்காக வந்து 300 கிராம் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துருக்கேன். நல்லா நம்மளுக்கு மொறு மொறுன்னு டேஸ்டியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு. இது நல்லா அப்படியே ஒரு 3 ஹவர்
பாருங்கள், நல்லா வந்து பருப்பு வந்து வெண்ணையாக அரைக்கக்கூடாது. நல்லா 3 ஹவர் ஊறிடுது. இந்த மாதிரி கொர கொரன்னுங்க கொஞ்சம் வந்து தனியாக கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பை நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதில் முழு பருப்பாக கொஞ்சம் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மொறு மொறுன்னு வருங்க. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி அரைச்சிக்கணும். கொஞ்சம் முழு பருப்பும் இருக்கணும் கூட. அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டால் ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு வரும் நம்மளுக்கு மசால் வடை. பாருங்கள், எண்ணெய் வந்து எண்ணெய் அடுப்பில் போட்டு பாருங்கள். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக நறுக்குங்க, பெரிய சைஸ் வேண்டாம். பொடியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா புசுன்னு வரும், மொறு மொறுன்னு இருக்குங்க. எல்லாம் ஒன்றா போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பிசைந்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வெங்காயம்லாம் போட்டு வந்து நல்லா இந்த சைஸ்க்கு உருண்டை பண்ணி கையிலே தட்டிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் ஒரு இலை வச்சு அதில் தட்டி போட்டுருங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்ன சைஸாக தட்டி போட்டுடுங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் ஒரு ஒரு வடையாக போட்டுடலாம். நல்லா எண்ணெய் சூடானோடனே பாருங்கள், நல்லா வாசனையாக கம்ம கம்மன்னு மசால் வடை ரெடி ஆகிடுது. இது சீக்ரெட் வந்து எப்போவுமே மசால் வடைக்கு கொஞ்சம் வந்து நம்ம கடலை பருப்பு போடுறச்ச துவரம் பருப்பு கொஞ்சம் கூட போடணுங்க. அப்போ வந்து நல்லா மொறு மொறுன்னு வருங்க. அதுதான் சீக்ரெட், மசால் வடையோட சீக்ரெட். பாருங்கள், நல்லா எப்படி வந்திருக்கு மொறு மொறுன்னு, வாசம் நல்லா இருக்குது.
நல்ல மொறு மொறு மசால் வடை. வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது மசால் வடை மொறு மொறுன்னு. இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா கம கமன்னு வாசனையாகவும் இருக்கும்.